புதுச்சேரியில் போலி மருந்து விற்பனை புகாரில் சிக்கிய மருந்து கடைகளுக்கு பூட்டு போட்டு அதிமுகவினர் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. ககன்தீப் சிங் பேடி குழு அறிக்கை தாக்கல் செய்துள்ள நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைந்து நடைமுறைப்படுத்த அன்புமணி வலியுறுத்தல். நாற்பத்தி ஓரு பேர் பலியான கூட்ட நெரிசல் விவகாரம் குறித்து டெல்லியில் நடுவண் புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் கரூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் விளக்கம். சபரிமலை கோவில் தங்கம் திருட்டு வழக்கு தொடர்பாக முன்னாள் அமைச்சர் கடகம்பள்ளி சுரேந்திரனிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை. ஊரக வேலை உறுதி திட்ட நிதியை நடுவண் அரசு குறைத்துள்ளதாக புகார். மயிலாடுதுறையில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் உண்ணாநிலை. அருப்புக்கோட்டை அருகே இருசக்கர ஊர்தி மீது அடையாளம் தெரியாத ஊர்தி மோதியதில் பெண் உயிரிழப்பு. லேசான காயத்துடன் தப்பிய கணவர். இணையதளம் மூலம் சல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் முறையை ரத்து செய்ய கோரி மதுரை ஆட்சியரிடம் ஆர்வலர்கள் மனு. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர் மீது தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் ஒருங்கிணைந்த நலவாழ்வுத்துறை ஊழியர்கள் பிச்சை எடுத்து போராட்டம். இயற்கை வேளாண் அறிவியலாளர் நம்மாழ்வாரின் பனிரெண்டாம் ஆண்டு நினைவு நாள். தஞ்சையில் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை.